பழையன மறவா பண்பால், பண்பாடு போற்றும் சிறப்பால், தமிழ்ப்பால் மீது கொண்ட விருப்பால், அறத்துப்பால் மீதுள்ள ஈர்ப்பால், பொருட்பால் கிடைத்த மலைப்பால், இன்பத்துப்பால் நடக்கும் உள்ளன்பால், நாவும் இனிக்கட்டும் கரும்பால், புவியெங்கும் ஒலிக்கட்டும் தமிழ்ப்பால், இணைப்பால் இருகரம் குவிப்பால், வரவேற்கிறேன் அனைவரையும் எனது அன்பால். பசுமையும் பாரம்பரியமும். 10 12 தென்னை மரம் பக்கத்திலே வேணும், நல்ல முத்துச் சுடர்போலே நிலா ஒளி முன்பு வரவேணும், அங்கு கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் படவேணும், எந்தன் சித்தம் மகிழ்ந்திடவே நன்றாயிலம் தென்றல் வரவேணும் என்றார் பாரதி. இந்த கவிதை ஒன்றே போதும் எம் நாட்டின் பசுமையும் பாரம்பரியமும் பற்றி தெரிந்து கொள்வதற்கு. நெல்லின்றேல் உணவில்லை, உணவின்றேல் உயிரில்லை, உயிரின்றேல் உலகமில்லை, உலகமின்றேல் உலகாளும் மன்னனில்லை. எல்லாம் நெல்லுக்குள் அடக்கம், நெல்லுக்குள் மன்னனும் அடங்கும், என்ன முடியா பெருமைசார் நெல் போல வாழ்க என மன்னனுக்கு வாழ்த்துரைத்த ஔவையின் வழி வந்தது எம் பாரம்பரியம். கேட்கா வரத்தை கேட்க நான் துணிந்தேன். மண் மீதுள்ள மக்கள், பறவைகள், விலங்குகள், பூச்சிகள், புல் பூண்டு மரங்கள் யாவும் என் வினையால் இடும்பை தீர்த்தே இன்பமுற்று அன்புடன் இணங்கி வாழ்ந்திடவே செய்தல் வேண்டும் என்று வேண்டியதும் மனிதன் முதல் புல் பூண்டு வரை இன்பமாக பசுமையாக வாழ விரும்புவது எம் பாரம்பரியம்.